டேய் கௌதம், இதோ பண்றது எனக்கு ஒன்றும் பிடிச்சிக்கிறல. மரியாதைக்கு எல்லாத்தையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பு. திட்டி புடுவேன் திட்டினா அப்புறம்.
அவங்க தூக்கிட்டு தான் போவாங்க, உன் வேலையை பாரு.
என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏ அன்பு, வாய் திறந்து பேசுடி. என்ன ஊமைக்குழி மாதிரி நிக்கிற? என்ன நடந்துட்டு இருக்கு உனக்கு? என்ன நிக்கிற? சொல்லுடி வாய் திறந்து. இத்தனை நாளா அப்ப நீ நடிச்சிட்டு இருந்தியா? இவங்க மேல கோவப்படுற மாதிரியும் இவங்களோட பேசாத மாதிரியும் அப்ப நடிச்சிட்டு இருந்தியா நீ இத்தனை நாளா? நீ நிக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ அப்படிதான் சந்தேகமா இருக்கு. இத்தனை நாளா எங்க முன்னாடி எல்லாம் நடிச்சிட்டு இருந்திருப்ப போல. ஏன் உனக்கு இந்த நடிப்பு? இதெல்லாம் தேவையா என்ன? அதுக்கு என்னத்த சொல்றதுன்னு தெரியல. வாய் திறந்து பேசுடி. இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன நிக்கிற? வாய் திறந்து பேசு, என்னதுன்னு சொல்லு. என்னத்த பேச சொல்ற உங்ககிட்ட? இல்லை என்னத்த பேச சொல்றேன்னு கேட்டேன். வாய் திறந்து உங்கள்கிட்ட பேசணுமாம்ல? அவ ஒன்றும் பேச மாட்டா. ஒழுங்கா நல்ல மாமியாரியா இருந்தா கூட்டிகிட்டு வந்தில்ல, கூட்டிகிட்டு வந்த உடனே அவளுக்கு துணிமணி துவைச்சி போடுவோம், அவளுக்கு வேண்டியதை பண்ணி கொடுப்போம், நேரத்துக்கு பாலாத்தி கொடுப்போம், நேரத்துக்கு டீ போட்டு கொடுப்போம், சாப்பாடு செஞ்சு கொடுப்போம். பிள்ளை பிறந்தவளுக்கு எப்படி சாப்பாடு செய்யணும்னு முதல்ல உனக்கு தெரியுமாடி? முதல்ல உனக்கு தெரியுமா? அது தெரியாது பேசுறியா பேச்சு? வாயை மூடிட்டு ஓரமாக நில்ல சொல்லிவிட்டேன். நீ பேசினாலும் சரி, உன் மருமகாரி பேசினாலும் சரி, எவளாவது என் வாயை கொடுக்கட்டும். வாய் இருக்காது உங்களுக்கெல்லாம், கேட்டுக்க. ஏ முத்தம்மா, யார் வீட்டில் வந்து யாரை மிரட்டி திட்டிகிட்டு இருக்க? வெளில போ, வெளில போ, மரியாதை வெளியில போன்னு சொல்லிட்டேன். இவன் ஏன் பேரன், அவ ஏன் மருமக. இத்தனை நாளாக அவ உங்களை வண்ட விடாம தானே பார்த்துக்கிட்டா. எங்கே எப்போவாது நீங்கள் வந்திருக்கிறா போயிருக்கிறா? இன்னைக்கு என்ன தைரியத்தில் நீங்கள் வீட்டுக்குள்ளே புகுந்துக்கிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன தைரியத்தில் வீட்டுக்குள்ளே புகுந்து அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். மரியாதையாக நீயும் உன் மகளும் வெளியில் போங்க. அவள் எங்கேயும் வரமாட்டா. அவளை நான் இனி நல்லா பார்த்துக்கிருவேன், வேண்டியதை பண்ணி நான் கொடுத்துக்கிருவேன். என் பேரனை முதற்கொண்டு நான் நல்லா பார்த்துக்கிருவேன். நீங்கள் தூக்கிட்டு போய் ஒன்று பார்த்துக்கணும்லாம் அவசியமே கிடையாது. உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். ஏ அன்பு, இவ்வளோ ரெண்டு பேர்த்தையும் போக சொல்கிறியா? என்னடி சொல்கிற நீ? சரி, ஓ மருமோளை வாய் திறந்து சொல்ல சொல்லு. என்னங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு அவளை சொல்ல சொல்லு. சொல்ல சொல்லுடி, சொல்ல சொல்லு. இப்போவே நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறோம். ஏன்னா அவ சொல்ல மாட்டா. நீ அவளுக்கு பக்குவம் பண்ணியிருந்த அப்படின்னா, நேற்று இன்னைக்கிலேருந்து அவளுக்கு எல்லாம் வேண்டியதை பண்ணி கொடுத்து வேண்டியதை செஞ்சிருந்தா அப்படின்னா அவ சொல்லுவா. ஏன்னா நமக்கு தான் நாம அத்தை இருக்காவளே, அவைய நல்லா பார்த்துக்கிருவாவ, அவைய நல்லா பண்ணிக்கிருவாவன்னு அவ சொல்லியிருப்பா, சொல்லுவா. எப்படி சொல்லுவா? இப்போ நீ எதுவுமே அவளுக்கு பண்ணலை, ஒன்றுமே அவளுக்கு பண்ணி கொடுக்கல, சாப்பாடு முதற்கொண்டு ஆனாப்புல அவளுக்கு போட்டு தரல, செஞ்சு கொடுக்கல. அவ எப்படிடி சொல்லுவா உன்னைய? எப்படி சொல்லுவா? அதெல்லாம் சொல்லவும் மாட்டா, மெல்லவும் மாட்டா. வாரமாக நில்லு. முத்தம்மா, என்ன நீயும் வாய மூடிட்டு இருக்க உங்க ஆத்தா கறி பேச பேச?
பேசுறதெல்லாம் சரியா? நல்லாவா இருக்கு உங்களுக்கு இதெல்லாம்? கௌதமே, இதோட போக சொல்றியா என்ன? போக சொல்லலான்னு நடக்கிறது வேற. இவனை யாராவது தூக்குனாக சத்தியமாக நான் விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
மா, அமைதியா இருக்க. அவங்க தூக்குவாக தான், அவங்க கூட்டிட்டு போவாக தான். பேசாம இருக்க சொல்லிட்டேன். அப்பதா நீ தூக்கு பிள்ளைய.
இரு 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 அன்பு, இவ்வளோ நேரம் அமைதியாக இருக்கில்ல, வாயை திறந்து சொல்லு. ஓ முடிவு என்ன தாண்டி? அவங்க உன் பிள்ளைய தூக்கிட்டு போகிறாங்களாண்டி, நீ என்ன தாண்டி சொல்ல வர்ற? உன் முடிவு என்ன அதை சொல்லு. இதுக்கு மேலே வாயை மூடிட்டு இருந்தா கெட்ட கோவம் வந்துடும். கோவம். வாய் திறந்து சொல்லுடி, சொல்லு. நான் உங்க கூட போக மாட்டேன் அத்தை, இங்கே தான் இருப்பேன் அத்தை. நான் உங்கள் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லு. மூஞ்சில் சாணியை கரைச்சி பூசுற மாதிரி சொல்லு. வாயை பொத்திட்டு அப்படியே ஓடட்டும். நீ சொல்கிறதுல தாண்டி இருக்கு முடிவு. ஏ அன்பு, மரியாதைக்கு சொல்லிடு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாதுடி. சொல்லிரு சொல்லிரு சொல்லிரு. நான் அங்கே வர முடியாது, அத்தைகிட்ட தான் இருப்பேன், அத்தை என்ன பார்த்துக்குறோம், நான் பார்த்துக்கிருவேன்னு சொல்லுடி. உன்னை தானடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்லு. என்னடி கேட்குதுல சொல்லு சொல்லு சொல்லுன்னு வாயை மூடிக்கிட்டு குத்துக்கல்லாட்ட நிற்கிற? என் வாய் திறந்து எங்கள் அம்மாவோட போகிறேன், என் அப்பத்தாவோட போகிறேன்னு சொல்கிறதுல உனக்கு என்னடி இருக்கு? வாயில் என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க? வாயில் என்ன கொலக்கட்டையா வச்சிருக்கன்னு கேட்டேன். சொல்லு சொல்லுன்னு கேட்குதில்ல, வாய் திறந்து சொல்ல வேண்டியதானே?
இவ சொல்ல மாட்டா அத்த, இவ சொல்லவே மாட்டா. மாயமந்திரம் பண்ண மாதிரி வாயை பொத்திக்கிட்டே நிப்பா. ஏன் நிக்கிறா, எதுக்கு நிக்கிறான்னு நமக்கு சத்தியமா தெரியாது. ஆனா இப்படிதான் வாயை மூடிட்டே நின்னுகிட்டு இருப்பா. கடுப்பா நமக்கு தான் வரும்.
என்ன கௌதம், எப்ப பாரு என்ன திட்டுறதுலையும் என்ன பேசுறதுலையும் தான் இருக்கா. என் சுச்சுவேஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அதோட வழி புரியும். உன் சைடு மட்டும் யோசிக்கிற, உனக்கு எது பாசிட்டிவ் தோணுதோ அது மட்டும்தான் யோசிக்கிற. எனக்கு என்ன பிரச்சனை என் சைடு பார்த்தா உனக்கு புரியும் கௌதம். இப்போ நான் மாமியார்னு பார்க்குறதா அம்மான்னு பார்க்குறதா சொல்லு. யாருக்கு நான் சப்போர்ட் பண்ணுறது, எங்கே நான் போகிறது? அவங்களும் என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க, இவங்களும் என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. நான் எங்கே போவேன் இருப்பேன் நீயே சொல்லு. அவங்க கூட போகிறேன்னா இவங்களுக்கு பிடிக்காது போயிடும், இவங்க கூட போகிறேன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இதாக சலிப்பாயிடும். நான் எங்கே தான் போக? என்னோட சுச்சுவேஷன்ல இருந்து நீ இருந்தீன்னா தான் கௌதம் உனக்கு புரியும். சொல்லு, நான் எங்கே தான் போக?
என்ன பெரிய உனக்கு சுச்சுவேஷன்? எல்லா பொண்ணுங்களும் குழந்தை பிறந்தா எங்க போவாங்க? அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போவாங்க. சொல்லன்பு, உனக்கே பேசிக்கா அது தெரிஞ்ச விஷயம் தானே. சொல்லு, எங்க போவாங்க? யார் வீட்டுக்கு போவாங்க? அம்மா வீட்டுக்கு தானே போவாங்க. உனக்கு மட்டும் என்ன, உனக்கு மட்டும் என்னன்னு கேட்டேன். பெரிய பிரச்சனையா, பெரிய பேசிருச்சான், அதனால இவங்க ரோசத்துலேயும் கோவத்துலேயும் இருக்காங்களா. இங்க பாரு, நீ ஒழுங்கா பத்திரமா குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்னு நீ நினைச்சீன்னா தயவு செஞ்சு அவங்க கூட போயிரு. இல்லை இங்க இருந்து நீ கஷ்டதான் படுவேன், கஷ்டப்பட்டு தான் தீருவேன், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு நீ நினைச்சீன்னா இரு. உனக்கு எது பெட்டர்னு தோணுதோ நீ பண்ணுமா.
வாய் கொஞ்சம் மூடுறியா கௌதம்? சொல்லன்பு, என்னதான் சொல்ல வர்ற சொல்லு.
அடச்சி வாயமுறி. சொல்லு சொல்லு சொல்லுன்னு அவளை எங்கடி நீ சொல்ல விடுற? சொல்லுடி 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 அவளை பயமுறுத்திட்டு தான் இருக்கே தவிர அவளை எங்கே நீ சொல்ல விடுற? சொல்லுடி, அவளை எங்கே நீ சொல்ல விடுற? சப்பா சொல்லுடி சொல்லுடி சொல்லுடின்னு அவ பயத்துல நிற்கிறா. சொல்லதான் விடுறியா என்ன? உன்கிட்ட நான் பேசலை, தேவையில்லாம நீ என்கிட்ட ஒன்றும் பேச வேணாம். அவகிட்ட தானே நான் பேசிட்டு இருக்கேன். உனக்கு என்ன வந்துச்சு? எவ்வளோ எப்படியோ போங்க. ஏ முத்தழகு, துண்டும் வேணாம் ஒன்றும் வேணாம், ஒன்னத்தையும் காணும். தூக்கிட்டு தான் போயிடுவேன்னு ஒளிச்சு இழிச்சு வச்சுட்டாளுகளே என்னமோ தெரியல. அப்படிதான் நினைக்கிறேன், தூக்கிட்டு போயிடுவேன்னு ஒளிச்சு தான் வச்சுட்டா போல. ஏம்மா எனக்கு எதுவுமே வேண்டாமா தாயே, பிள்ளைய நான் தூக்குறேன். முத்தம்மா கிழவி தூக்குற வேலை வச்சுக்கிட்டா நடக்கிறதுக்கே வேற கிழவி சொல்லிவிட்டேன். இந்த தொட்டியை புடி கொஞ்சம். வாடா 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 வாடா. தூக்காத கிழவி. ஏ முத்தம்மா கிழவி தூக்காத. ஏ அன்பு பாரு, உன் அப்பத்தா தூக்குது. என்ன அமைதியாவே நிக்கிற? தூக்காத. அப்பத்தா அம்மா வாயை திறந்துட்டாம்மா. சொல்லுமா சொல்லு. இப்பதான் சாமி உத்தரவு கொடுத்துச்சா வாயை திறக்கிறதுக்கு? சொல்லு. என்னமோ அப்பத்தான ஆசையா கூப்பிடுறியே, கூப்பிட்டு எத்தனை மாசம் இருக்கும் சொல்லு. என்ன அப்பத்தான்னு கூப்பிட்டு எத்தனை மாசம்டி இருக்கும்? இந்த வார்த்தைக்காக தவமே இருந்தேன்னு சொல்லலாம்டி, தவமே இருந்தேன்னு சொல்லலாம். ஒரு வார்த்தை இன்ன வரைக்கும் அப்பத்தான் கூப்பிட்டியாடி. இப்போ உன் மாவனை தூக்க போறேன்னு அப்பத்தா அப்பத்தா சொல்லு. என்ன தூக்க வேணாமா? தூக்க வேணான்னு சொல்றதுக்கு எந்த உரிமையும் உனக்கு கிடையாது. நான் தூக்குவேன் தூக்குவேன் தூக்குவேன். நீ எதுக்கு என்ன தூக்க வேணான்னு சொல்ற? சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையுமே முதல்ல கிடையாதுடி. இங்க பாரு அப்பத்தா, நானே தூக்கிட்டு வரேன் சரியா? எங்க நீ தூக்கிட்டு போற? நானே தூக்கிட்டு வரேன்னு சொல்ற. அப்படி அங்கதான் போவியா? அப்படி அங்கதான் போறியா? அத்தை நான் இப்ப போறேன்னு சொன்னேனா? அம்மா இங்க பாரு, அப்பத்தா இங்க பாரு, குழந்தைய தூக்கிட்டு நான் ஒரு 10 நாள் கழிச்சு வரேன் சரிங்களா? இப்போதைக்கு நான் வரல, நீங்க கிளம்புங்க. ஏய் வாடி நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டில் நான் வளகாப்பும் நடத்த முடியாமல் போச்சு, உனக்கு எதுவுமே பண்ண முடியாமல் போச்சு. பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் அது நம்ம வீட்டில் வைப்போண்டி பெருசாக நல்லா அதுபடி பண்ணணும் இப்படி பண்ணணும் ஒரு கனவே கண்டு வச்சிருக்கேன்டி. என் பேரனுக்கு பேர் வைக்கணும்னு சொல்லி அவ்வளோ ஐடியா வச்சுருக்கேன்டி, யோசிச்சு வச்சுருக்கேன்டி. பேரெல்லாம் புதுசு புதுசாக அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட விசாரித்து அறிஞ்சு தெரிஞ்சு கொஞ்சம் பேர் யோசிச்சு யோசிச்சு வச்சுருக்கேன்டி. அவனுக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சு தான் பேர் வைக்கணும்னு ஒரே ஆசை. பொதுவாக எல்லா பொண்ணுங்க வீட்டில் பிறந்த வீட்டில் தான் பேரை பிள்ளைகளுக்கு வப்பாவட்டி. வாட்டி நம்ம வீட்டுக்கே போவோம். நான் அழுகிறது உனக்கு புரியலையே அன்பு. ஆத்தா வா ஆத்தா, ப்ளீஸ் ஆத்தா, தயவு செஞ்சு வா ஆத்தா என் கூட. அன்பு உன்னை தாம்டி நம்ம வீட்டில் போய் என் பேரனுக்கு பேர் வைக்க ஆசைப்படுதேன்டி, வாடி. ஏன் நீ தான் உன் பேரனுக்கு பேர் யோசிச்சு வைப்பியா? முதல்ல எனக்கு தான் அவன் சொந்தம், அதை முதல்ல தெரிஞ்சுக்க. அவனுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும், அதை நான் வச்சுக்கிட்டுதேன். உன் வேலையை பார்த்துட்டு போ. இப்போ தான் அங்கே தூக்கி கொண்டு பேர் வைக்குமே என்ன? நீ தான் பெரிய ஃபங்க்ஷனாக நடத்தணும்னு யோசிச்சுட்டு இருக்கியா?
எங்களுக்கெல்லாம் அந்த யோசனை வராதா என்ன? நாங்களும் தான் பெரிய ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கோம். சூப்பராக பேர் வைக்கணும் நாங்களும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நாங்களும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னமோ நீ ஒரு ஆள் தான் செய்கிற மாதிரி நடிக்காத. இங்கே பாருங்க அத்தாச்சி, நான் உங்களுக்கு இப்போ வரைக்கும் மரியாதைன்னு ஒன்று கொடுக்குறேன் அத்தாச்சி. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க அத்தாச்சி. எங்கள் வீட்டில் அந்த ஃபங்க்ஷன் வைக்கணும்னு ஆசை. அது வரைக்கும் மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டிகிட்டு வந்துடுங்களே. நானும் 4 நாளைக்கு வச்சு கொஞ்சணும்னு ஆசைப்பட மாட்டேனா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அவளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. நான் ஆம்பளை பிள்ளைக்கு தவியாக தவிச்சிருப்பேன்ல, அது மாதிரி என் பொண்ணோட பையனை நான் எப்படி பார்த்துக்கணும்னு நினப்பேன். உங்களுக்கு புரியாத அத்தாச்சி? விடுங்க அத்தாச்சி, நான் உங்களை அங்கேயே கூட்டிகிட்டு போகிறேன்.
கல்லஞ்சுக்காரியாடி நீலா, கல்லஞ்சுக்காரியா நீலா? ஒன்னால அவங்க புலம்பிட்டு நின்னுட்டு சண்டை போட்டுட்டு கிடக்காவ. எனக்கே நானே நிக்கிற, ஏதோ உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி, இதுல எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை சாமி அப்படிங்கிற மாதிரி உனக்கே நான் நிக்கிறா. என்னதான் யோசனை உனக்கு? என்னதான் நீ ஐடியால இருக்க? எனக்கு புரியலையே.
முத்தழகு, இது சரிப்பட்டு வராதும்மா, இது சரிப்பட்டு வராது. எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வராதுன்னு தான் தோணுது. பிள்ளை தூக்கு, நீ பிள்ளைய தூக்கு, நம்ம கிளம்புவோம் டி. நீ பிள்ளைய தூக்கு. பிள்ளைய நீயும் தூக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நீ ஒரு அழகு முஞ்சி, நானே தூக்குறேன். இவளா தூக்க போறா? நானே தூக்குறேன், நானே தூக்குறேன். ஏம்மா இருமா, கொஞ்சம் யோசனை பண்ணுவோம் இரு. அவ அப்படி சொல்கிறாங்க, இவ இப்படி சொல்கிறாங்க, நாம எதுக்கு தான் ஆளாகிறதுமா? ஒன்றுமே புரியாமல் மண்டை குழம்பி போய் இருக்குமா. இரு. நீ ஒருத்திடி, இவ்வளோ ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று இப்படித்தான் எப்போ வந்தாலும் சொல்லிட்டு இருப்பாளுவ. இதை நம்ம கேட்டுகிட்டே இங்கே நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இவ்வளோ என்னதான் சொல்கிறாளோ எதிராக சொல்கிறாளுன்னு பார்த்துட்டு நம்ம இங்கே நின்றுட்டு இருந்தா நம்ம பொழப்பு என்ன ஆகுறது? அதெல்லாம் சுத்தப்பட்டு வராததா. நீ முதல்ல வாரியா என்ன சொல்கிற? தூக்கு, நான் தூக்குறேன் இரு. டேய் வாடா வாடா வாடா. இப்போ எவ என்ன பண்ணிவிடுவோன்னு பார்த்துருவோம்டா. டேய் வாடா குளிப்பேரா, வாடா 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 போகலாம். ஏ அன்பு பின்னாடி வா, நான் போகிறேன். என்ன எங்கனக்குள்ளே தானே, இங்கே காரு வேனு லாரியெல்லாம் பிடிக்க முடியாது உன் மவனை தூக்கிட்டு போகிறதுக்கு. போடி நிறையா போயிடும். இல்லைனா நான் பிள்ளைய தூக்கிட்டு போகிறேன். கௌதம் உன் பின்னாடி கொண்டு வந்து வீட்டில் விட்டுறடா. என்னென்ன தேவையோ பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. அங்கே வந்து அதை எடுக்கல இதை எடுக்கணும், திருப்பி இங்கே வந்து இவ பிடிச்சி வச்சுக்கிடுவா. நான் ஓடுறப்பா சாமி. டேய் வாடா வாடா போகலாம் போகலாம் போகலாம். ஏ முத்தம்மா பிள்ளைய கொடு, என் பேனை கொடு. என் அன்பு சொல்லுடி, எப்படி தூக்கி வச்சு நிற்கிது இந்த கிழவி? குடு குடுன்னு கூப்பிடல, கொடுக்காம அப்படி பிடிச்சி வச்சு நிற்கா? எங்கே தூக்கிட்டு கிளம்புற? இன்னைக்கு உன்னை விட்டுருவேன் பார்த்தியா? இன்னைக்கு உன்னை விட்டுருவேன் பார்த்தியா? இன்னைக்கு விடுற மாதிரி இல்லை. விடு விடுன்னு கீழே போடு, அவனை கீழே போடு, கீழே போடணுமாம்ல, போடி.